ஹாய் கார்த்தியாலினி.
ஹாய்டி.
நீ சொல்டி.
உங்க வீட்டுக்கு யார் கெஸ்டா இருக்காங்க போல?
ஆமாடி, சைனால இருந்து ஒரு தம்பி வருவானாடி, அவன் வந்திருக்காண்டி.
ஏன் அவனை போய் கூட்டிட்டு வரியாடி? அவன் எப்படி இருக்கான்னு பாப்போம்.
சரி இருடி, அழைச்சிட்டு வரேன். இவன் தான் கார்த்தியாலினி நான் சொன்ன சைனாக்கார தம்பி.
மங்கிஸ்தா மங்கிஸ்தா பாகிஸ்தா பாயாசம்.
என்னடி பாஷையே புரியல.
Class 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 coming.
ஆமா கார்த்தியாலினி, அவன் வந்ததுல இருந்து ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்கான், அந்த பாஷையே புரியல கார்த்தியாலினி.
ஏய், எங்க அண்ணனுக்கு சைனா பாஷை தெரியும்டி, அவன்கிட்ட ஆனா அழைச்சிட்டு போவோமா?
அழைச்சிட்டு போவோம் கார்த்தியாலினி, வா.
ஆனா இவன் தானே என் ஃப்ரெண்டோட சைனாக்கார தம்பி. இவன் பேசுற பாஷையே புரிய மாட்டேங்குதுண்ணா. உனக்கு தான் சைனா பாஷை தெரியும்ல, ஏதாவது பேசி அவன் என்ன சொல்றான்னு கொஞ்சம் தமிழ்ல சொல்லானே.
தங்கச்சி, எனக்கு சைனா பாஷை பேசுறேன்னா சப்ப மேட்ரு சால்ட் வாட்ரு. இப்போ அவன்கிட்ட எப்படி பேசுறேன்னு மட்டும் பாரு. மன்னிச்சும்
மன்னிச்சு.
மக்கா மக்கா கா கா.
மங்கிஸ்தா இங்கிஸ்தா பாகிஸ்தா பாயாசா.
தங்கச்சி, அவனுக்கு பாயாசம் வேணுமா தங்கச்சி?
அவங்க ஊர்ல தான் பாயாசமே கிடையாது, அவனுக்கு எப்படி பாயாசம் தெரியும்?
தங்கச்சி, உனக்கு விஷயமே தெரியாதா? நம்ம ஊரில் உள்ள நூடுல்ஸ் தான் அவங்க ஊரில் அதை பாயாசம்னு சொல்லுவாங்க.
சரி ஓகே, அவங்க ஊரோட நூடுல்ஸை நம்ம எப்படி செஞ்சு கொடுக்கறது?
தங்கச்சி, சைனால என் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு உனக்கு தெரியாதா? நான் அவள்கிட்ட கேட்டு இவனுக்கு செஞ்சு கொடுத்துட்றேன்.
ஓகே, நான் சீக்கிரமா போய் செய்ய, மழை வேற வந்துட்டு நாங்க உள்ளார போறோம்.
இரு தங்கச்சி, நானும் வரேன். அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி விட்டு அதுக்கு மேலே மேகியை போட்டு மேகி நல்லா சட்டியில் வெந்துக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு மேலே மேகி மசாலா பிரித்து கொட்டி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டு ஸ்பைசிக்காக கொஞ்சம் காரத்து காரத்தூள் போட்டு நல்லா கிண்டி வேக விட்டுட்டு பக்கத்துலேயே ஒரு தோசைக்கல்ல வச்சு தோசைக்கல்ல ஒரு ஆஃப் ஆயில போட்டு மேகியில் உள்ள தண்ணி எல்லாமே ட்ரை ஆனதுக்கப்புறம் அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மேகியை மாற்றி விட்டுட்டு தோசைக்கல்ல வெந்துகிட்டு இருக்க ஆஃப் ஆயில தூக்கி மேகி மேலே வச்சு முட்டைக்கோசு இலையை நல்லா தோசைக்கல்ல போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டி அப்படியே மேகி மேலே வச்சு விட்டா அவ்வளோதான். வெறித்தனமா வெறித்தனமா சைனீஸ் நூடுல்ஸ் ரெடி. தங்கச்சி, எங்கே இந்த சைனாக்கார தம்பி?
அண்ணா, நீ செஞ்சு எடுத்து வரதுக்குள்ள அவன் சைனாக்கே போயிட்டான். நானே
சரி பரவாயில்ல, இந்த பாகிஸ்தான் பாயாசாவை நீ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
குடுண்ணா.
அந்த இது குத்தி சாப்பிடு. இந்த இது.
ஆ, நல்லா ஸ்பைசியா காரமா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குண்ணா.